என் தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எம்மதமும் சம்மதம் என்பதை உணர்த்தும் வகையாக வாகை தமிழ்ச்சங்க நிறுவனர் மனோஜ்குமார் ஐயா அவர்களுக்கும் அதை சிறப்பாக நடத்தி வரும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது காணொலியை கேட்டு மகிழும் அனைத்து தமிழ் சான்றோர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயேசுவின் பிறப்பு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் மேரி என்பவர் சூசை மேரி என்று இரு பேர் வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது சூசையும் மேரியும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். ஒரு நாள் மேரி தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு பிரகாசமான வெளிச்சம் தெரிந்தது. அப்பொழுது ஒரு தேவதை வந்தார்கள். அதை பார்த்தவுடன் மேரி மயங்கி விட்டார்கள். யார் இது நீங்கள் என்று மேரி பயந்தார்கள். அதுக்கு அந்த தேவதை சொன்னார்கள், நான் என்னை கடவுள் அனுப்பி வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பார், அவரை அனைவரும் இயேசு என்று அழைப்பார்கள், அவர்தான் இவ்வுலகின் கடவுளாவார் என்று கூறினார்கள். அதை கண்ட மேரிக்கு உடனே ஆச்சரியமாகிவிட்டது. மேரி சொன்னார்கள், எனக்கு இன்னும் திருமணமே ஆகவில்லையே, அப்படி எப்படி நடக்கும் என்று கேட்டார்கள். உடனே மேரி தலை குனிந்தார்கள். உடனே அந்த தேவதை பறந்து விட்டார்கள். மேரி நடந்தது எல்லாம் சூசையிடம் சொன்னார்கள். உடனே அதை கேட்டு சூசை, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று மேரிக்கும் சூசைக்கும் திருமணம் ஆகியது. திருமணம் ஆகிய பிறகு அந்த நாட்டு வேற நாட்டிற்கு அவர்கள் வந்ததால் அங்கு நாட்டின் அரசர் ஒவ்வொருவரும் அவர்கள் நாட்டில் சென்று அவர்களின் பெயர்களை எழுத பதிவிட வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அதனால் சூசையும் மேரியும் அவர்கள் நாட்டிற்கு செல்ல ஒரு நாள் ஆகும். அவர்கள் ஒரு நாள் நடந்து சென்றார்கள். அப்பொழுது மேரிக்கு ஓய்வெடுக்க வேண்டும். அதனால் சூசை மேரிக்காக அனைவரிடமும் சென்று, நீங்கள் எனக்கு ஒரு நாள் மட்டுமே தங்க தருவீர்களா, இன்று இரவு மட்டும்தான் என்று கூறினார்கள். யாரும் தரவில்லை.
உடனே சூசை மனம் நொந்தார். அதை பார்த்து மேரி, வருத்தப்பட வேண்டாம், நமக்கு கடவுள் எப்பொழுதும் நமக்கு துணையாக இருப்பார்கள் என்று கூறினார்கள் மேரி. உடனே பார்த்தால் பக்கத்தில் ஒரு மாட்டுக்கொட்டாய் இருந்தது. அங்கு மாடு ஆடு எல்லாம் மேய்ந்து கொண்டு இருந்தது. அங்கே ஒரு அழகிய வைக்கோல் இருந்தது. அதை மெத்தையாக செய்தார். அப்பொழுது மேரி அங்கு ஓய்வெடுத்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவர்தான் இயேசு. அவரை பார்த்தவுடன் மேரிக்கு உடனே ஆச்சரியமாகிவிட்டது. பிறந்தவுடன் சூசை அந்த குழந்தைக்கும் ஒரு மெத்தையை செய்து வைத்தார். அதே தேவதை பறந்து போகி அனைத்து ஆட்டு மேய்க்கிறவர்களை அங்கு பார்த்தார்கள். அப்பொழுது அவர்களிடம் எவ்வாறு சொல்வது என்று சிந்தித்தார்கள். அவர்களிடம் சென்று பறந்து சென்று அவர்களிடம், இங்கு ஒரு கடவுள் பிறந்திருக்கிறார், அவர்தான் இயேசு, அவர்தான் உங்களுக்கு கடவுள் என்று கூறினார்கள். உடனே ஆடு மேய்ப்பவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாக ஆகிவிட்டது. சென்றுதான் பார்ப்போம் என்று கூறி அவர்கள் சென்றார்கள். அப்பொழுது தேவதை மறைந்து விட்டார்கள் திடீரென்று. அப்பொழுது அவர்கள் சென்றபோது அங்கு இயேசு இருந்தார். அவரை பார்த்தவுடன் அவர்கள் வணங்கி விழுந்தார்கள். அப்பொழுது அவர்கள் நினைத்தார்கள், நாம் கடவுளை பார்த்து விட்டோம் நேரில் என்று அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதை நாம் மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டாம், அனைவரிடமும் சொல்ல வேண்டும் என்று விரும்பி அனைவரிடமும் சொன்னார்கள். அதை கேட்ட அனைவருக்கும் ஒரே மகிழ்ச்சியாக ஆகிவிட்டது. அனைவரும் கடவுளை சந்தித்தார்கள், ஆசியும் பெற்றார்கள். இயேசுவை அனைவரும் பார்க்க வந்ததால் மேரிக்கும் சூசைக்கும் ஒரே மகிழ்ச்சியாகிவிட்டது. அடுத்ததாக நான் கிறிஸ்துமஸ் தாத்தா கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல நத்தார் என்ற தாத்தா வாழ்ந்து வந்தாங்களாம். அவருக்கு குழந்தைகள் என்றாலே மிகவும் பிடிக்குமா. அவர் அதனால தினமும் ஒவ்வொரு கிஃப்ட் பரிசு பொம்மை அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாராம். அதெல்லாம் பண்ணி வைப்பாராம். அப்ப தினமும் குழந்தைகள்கிட்ட போய் ஒவ்வொரு பரிசா குழந்தைகளுக்கு தினமும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா தினமும் ஒரு நாள் சென்று கொடுத்துட்டு வருவாங்களா. அதை பார்த்தோன்னே குழந்தைகளும் நன்றி தாத்தா நன்றி தாத்தான்னு சொல்லிவாங்களாம். உடனே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருமா. ஐ, குழந்தைகள்லாம் அந்த பரிசை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு பூ இருக்கும், இல்லைன்னா பிரைஸ் இருக்குமா. அதெல்லாம் பார்த்தோன்னே குழந்தைகள் மிக்க மகிழ்ச்சி அடைவாங்களா.
உடனே குழந்தைகள்லாம் மகிழ்ச்சியா போயிட்டாங்களாம். ஒரு நாள் வந்து கிறிஸ்மஸ் பண்டிகை வந்துட்டா. அப்ப வந்து அனைவரும் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சு அழகா இருந்துச்சா. அவர் வந்து என்ன பண்ணாரு, இப்பயும் பரிசு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், அப்பதான் குழந்தைகள் மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு எண்ணி நிறைய பரிசுகள் எல்லாம் வச்சிருந்தாங்களாம். அப்ப அந்த தாத்தா கதவை திறந்தாரா, பார்த்தா பனியா இருந்துச்சாம். பனியா கிடக்குதான் கீழே பார்த்தா. உடனே அந்த தாத்தா எப்படி குழந்தைகளுக்கெல்லாம் பிரைஸ் கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப வருத்தமாயிட்டாராம். அவரு பக்கத்துல உள்ள குழந்தைகளுக்கு மொத கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு எண்ணி பக்கத்துல உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் கிஃப்ட் எடுத்துட்டு போனாரா. பக்கத்துல உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் கிஃப்ட் எடுத்துட்டு போய் கொடுத்தாரா. கொடுத்துட்டு வந்தாரா. அப்ப குழந்தைகள் எல்லாம் பார்த்துட்டு நன்றின்னு சொன்னாங்களாம். எச்சி உள்ள குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கிறது அப்படின்னு நினைச்சாரா. அப்ப அவருக்கு ஒரு ஐடியா வந்துச்சா. ஐ, நம்மள்ட்ட தான் மான் வண்டி இருக்குல்ல, அந்த ரகத்துல ஏறிட்டு நம்ம போய் மீதி குழந்தைகள்கிட்ட கொடுக்கலாம். சரி வாங்க போலாம். ஐயோ போக முடியல, இதுக்கு மேல ரொம்ப பனி பஞ்சிட்டு இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு வருத்தமாயிட்டாரா. அதை பார்த்தவனே தேவதைக்கும் ரொம்ப வருத்தமாச்சாம். அந்த தேவதை வந்து என்ன பண்ணாங்களா, அது பார்த்தவனே தேவதை பறந்து வந்தாங்களா. தேவதை பறந்து வந்தாங்களா. தேவதை பறந்து வந்து, நீங்க ரொம்ப கவலைப்படாதீங்க, நீங்க குழந்தைகள் மீது ரொம்ப அன்பா நடந்துக்கிறீங்க, அதனால எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால நீங்க உங்க ரகம் இனிமே என்ன பண்ணும், வானத்திலையும் பறக்கும் அப்படின்னு சொன்னாங்களா. உங்களுக்கு ரெண்டு நண்பர்களை கொடுக்கிறேன். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பொம்மையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இங்க பாத்தீங்களா, பொம்மையெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இவங்க இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க, உங்களுக்கு நிறைய பொம்மையை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களா. உடனே அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டான். அப்ப சொன்னாங்களா, இன்னொரு முக்கியமான விஷயம், அது இனிமே உங்களை குழந்தைகள் எல்லாம் சாண்டான்னு அழைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களா. உடனே நத்தா தாத்தாக்கு ஒரே மகிழ்ச்சி ஆயிட்டான். இதாங்க இனிமே நீங்க தான் சாண்டா அப்படின்னு சொன்னாங்களா. சாண்டா தாத்தா வந்து என்ன பண்ணாரா, அப்படியே வானத்துல பறக்க போறாரா. இப்ப ஹூயா ஹூய் அப்படி பறந்து போனாரா. அப்ப வந்து மீதி உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் பிரைஸ் கொடுத்தாரா.
எல்லா குழந்தைகளுக்கும் பிரைஸ் கொடுத்து முடிச்சிட்டாரா. அப்ப அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டான். அப்பதான் அவர் என்ன பண்ணாரா, அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகளை கொடுத்து மகிழ்ச்சியா அதே வாகனத்துல பறந்து போயிட்டாரா அவர் வீட்டுக்கு. இப்பொழுது கிறிஸ்துமஸ் தாத்தா வருவார்களா என்று குழந்தைகள் விரும்புகிறார்கள். அவர்கள் அதை ஒரு கதையாக நான் சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல கயல்விழின்னு ஒரு மலர்விழிக்கு ஒரு பொண்ணு இருந்தாங்களா. அவங்க தான் கயல்விழியா. அவங்க ரொம்ப சின்ன பிள்ளையா. அவங்களுக்கு அப்ப ஒரு 6 வயது ஆகுமா. அப்ப வந்து அவங்க என்ன பண்ணுவாங்களா, கயல்விழி 6 வயது, இன்னொரு பேரு எழில், அவனுக்கு வந்து 7 வயது ஆகுமா. அவங்க அம்மாட்ட சொன்னாங்களா, அம்மா அம்மா இப்ப வந்து கிறிஸ்துமஸ் தாத்தா வருவாரா அப்படின்னு கேட்டாங்களா. அம்மா சொன்னாங்களா, இப்ப வருவாங்க, ஆனாலும் வேஷம் அணிஞ்சிட்டு வருவாங்க, இது மாதிரி தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டே வருவாங்க அப்படின்னு சொன்னாங்களா. எங்களுக்கு பரிசு தருவாங்களாமான்னு கேட்டாங்களா. அவங்க 2 பேருக்காக பிரைஸ் எடுத்துட்டு தருவாரு, உங்களுக்காக பரிசு கண்டிப்பா எடுத்துட்டு வருவாங்கன்னு சொன்னாங்களா. கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு இப்ப வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பரிசு அளிக்கிறாங்க. அது குழந்தைகளை மகிழ்ச்சியா இருக்கு. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். வாகை மழலையர் மன்றம் மற்றும் தமிழ்ச்சங்கம், வாகை தமிழ்ச்சங்கம் போன்றவை மென்மேலும் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.